அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எபிசோட் 54ல தமிழ் கேள்விக்கான விடைகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க. தமிழ் கும்மி என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் கும்மின்ற பாடல் வந்து கனிச்சாறு என்ற நூல்ல வந்து இடம்பெற்றிருக்கு. இது எழுதுனது பார்த்தீங்கன்னாக்கா பெருஞ்சித்திரனார். இவர் இயற்பெயர் வந்து துரை மாணிக்கம். இவர் எழுதுனது கொய்யாக்கனி, ஐயை ஐயை, கொய்யாக்கனி, நூறாசிரியம், பாவிய கொத்து எல்லா நூல்களையும் எழுதியிருக்காரு. ஆனா அதுல கனிச்சாறுன்ற ஒரு நூல்ல 8 தொகுதியா வெளியே வந்திருக்கும். தமிழ் கோமின்ற பாடல் வந்து இடம்பெற்ற நூல் கனிச்சாறு. அடுத்த கேள்வி பாருங்க. தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் என்ற இதழ்களை நடத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தான். இதுல மீதி 3 பேருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த இதழ்களையும் நடத்திருக்க மாட்டாங்க. அடுத்து பாருங்க, புதுமைகள் தேச சாரி ஒரு நிமிஷம். அடுத்த கேள்வி, புதுமைகள் செய்த தேசம் எது, பூமியின் கிழக்கு வாசல் எது என்று பாடியவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நேரடியான கேள்விதான் இது. இது பாடியவர் வந்து தாராபாரதி. இவர் இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். இவரோட சிறப்பு பெயர் வந்து தெரிஞ்சீங்கன்னாக்கா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது 4 பாருங்க, பின்வருவனவற்றில் பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது ஆல்ரெடி நான் பார்த்தோம். கொய்யா கனி, கனிச்சாறு, நூறாசிரியம் இதெல்லாம் வந்து பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள்னு முதல் கேள்வியில பார்த்தோம். இப்போ சங்கோலி மட்டும்தான் எழுதாத நூல், இதுதான் வந்து விடை. இப்போ சங்கோலி எழுந்த யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் தான் எழுதியிருப்பார். அடுத்த கேள்வி 5 பாருங்க, தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலானவை வலஞ்சுழி எழுத்துக்களா இருக்கும். வலஞ்சுழி எழுத்துக்கள்னாக்கா ஆ, ஔ, ஞா, நா.
இதுக்கு முன்னாடி வந்து ஏ ஒரு எழுத்து வரும். இப்போ 5 எழுத்து தான் வலஞ்சுழி எழுத்துக்கள். அதே இடஞ்சொலி எழுத்துக்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா டா, யா, ஓ. ஓ வராதுங்க. இந்த லா தான் வந்து இடஞ்சொலி எழுத்துக்கள், இது வராது. அதே ஒற்றை எழுத்துக்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அக்கு, மெய்ய எழுத்துக்கள் 18. இந்த 19 எழுத்து தான் ஒற்றை எழுத்து. அடுத்து 6 பாருங்க. காணி நிலம் என்ற பாடலின் ஆசிரியர். இதுவும் நேரடியான வினாவாக தான் இருக்கு, டைரக்டா இருக்கு. காணி நிலம் எழுதுன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா காணி நிலம் அதுல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா பாரதியார் தான் எழுதியிருப்பாரு. இவர் இயற்பெயர் வந்து சுப்பிரமணியம். இவர் இயற்பெயர் சுப்பிரமணியம். இவர் வந்து 11 வயதுல வந்து எட்டயபுரம் மன்னர் இவருக்கு பாரதின்ற பட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்பத்துல இருந்து இவர் பாரதியார்னு அழைக்கப்பட்டார். அடுத்து 7வது கேள்வி பாருங்க. இதுவும் நேரடியான வினா தான் கேட்டிருக்காங்க. சொல்லாததும் இல்லை இல்லாததும் இல்லை என்ற சிறப்பினை உடைய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சொல்லாததும் இல்லை இல்லாததும் இல்லை என்ற சிறப்பினை உடைய நூல் வந்து திருக்குறள். பிங்கிற விடை கரெக்டான விடை. அடுத்த 8, இதுவும் நேரடியான வினாவை தான் கேட்டிருக்காங்க. IBM நிறுவனம் உருவாக்கிய மீத்திறன் கணினி. IBM உருவாக்கிய மீத்திறன் கணினி எதுன்னு கேட்டிருக்காங்க. டி ப்ளூங்கிறது சரியான விடை. இதுவும் பி ஆப்ஷன் கரெக்ட். அடுத்து பாருங்க 9வது கேள்வி. இதுவும் நேரடியான கேள்விதான். பாதம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதனோட ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன் என்பது சரியான விடை. பிங்கிறது கரெக்டான விடை. 10 பாருங்க. அறிவியல் ஆத்திச்சூடி படைத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அறிவியல் ஆத்திச்சூடி படைத்தவர் நெல்லை சு முத்து. பாரதியார் வந்து புதிய ஆத்திச்சூடியை படைச்சிருப்பாரு. அதே மாதிரி ஆத்திச்சூடி எழுதியவர் யாரு தெரிஞ்சாக்கா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணலாம். 11வது கேள்வி பாருங்க. தம்மை ஒத்த அலைநிலத்தில் சிந்திப்பவர் என்று 11வது கேள்வி பாருங்க. தம்மை ஒத்த அலைநிலத்தில் சிந்திப்பவர் நெல்லை சு முத்து என்று அவரை பாராட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தம்மை ஒத்த தன்னை போலவே சிந்திப்பவர் சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்துல் கலாம் தான் சொல்லியிருப்பாரு, நெல்லை சு முத்து அவர்கள். அடுத்து 12 பாருங்க. மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் என்ற பாடல் அடிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு கரெக்டான விடை வந்து சி மூதுரை என்பது கரெக்ட். மூதுரை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மூத்தோர் கூறும் அறிவுரை. இந்த மூதுரை பார்த்தீங்கன்னாக்கா 31 பாடல்கள் கொண்டிருக்கும். இது எழுதுனது ஔவையார். இதே ஔவையார் தான் என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா நல்வழி, கொன்றை வேந்தன், மூதுரை இந்த 3 நூல்களையும் எழுதியிருப்பாங்க. மதுரை காஞ்சி தெரியும், இது 10 பாட்டு நூல்ல ஒன்று, 17 மேற்கணக்கு நூலான 10 பாட்டுல ஒன்று நூல். இதை எழுதின மாங்குடி மருதனார். இது 782 அடிகளை பெற்றிருக்கோம். இதுல 354 அடி மதுரையே சிறப்பு பற்றி இருக்கும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் அழைக்கப்படுபவது யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரர் அழைக்கப்படுபவர் வந்து மக்கள் கவிஞர் தான் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோட சிறப்பு பெயர். காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர் சொன்னவர் வேர் ராமலிங்கம் நார். இது ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு. காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர் வேர் ராமலிங்கனார். இவர் தான் வந்து தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக இருந்திருப்பார். இது இல்லாம இவரோட நினைவு போற்றும் மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா தமிழக சட்ட செயலகம் இருக்கிற தலைமைச் செயலகத்துல இவர் 10 அடுக்கு மாடியில ஒரு பில்டிங் இருக்கு இவர் பேர்ல தான். அடுத்த கேள்வி பாருங்க, 14. பெயர் சொல், வினை சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது எதுன்னு கேட்டிருக்காங்க. பெயர் சொல்லையும் வினை சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரி சொல் தான். இதே வந்து பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் வந்து சார்ந்து வருவது இடைச்சொல். இது சொல்லலாம். சார்ந்து வந்தாக்கா இடைச்சொல், சார்ந்து வருவது. இதே மிகுதிப்படுத்த, தன்மையை மிகுதிப்படுத்தன்னு கேட்டாக்கா உரி சொல்லுதுன்னு கரெக்டானது. 15 பாருங்க. அடுத்த கேள்வி 15. நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொலோடு என்று கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் நேரடியா ஒரு நூல்ல இருந்து கேட்ட கேள்வி. இந்த பாடல் வரி ஞாபகம் வச்சுட்டா ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். ஆசர கோவைங்கிறது கரெக்டான விடை. இது 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது எழுதுனது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா பெருவாயில் முள்ளியார்.
இவர் கயத்தூர்ல பிறந்திருப்பார், அதனால கயத்தூர் பிறந்திருப்பார். அப்புறமா இது வந்து 17 கீழ்கணக்கு நூல் வந்து இது வந்து என்ன பண்றாங்க, 100 வெண்பாக்களை கொண்ட தொகுப்பு தான் அந்த ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவைனா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பை தான் ஆசாரக்கோவைன்றாங்க. இது ஆல்ரெடி போன கேள்வியிலே நம்ம இதுக்கான விடையை பார்த்திருப்போம். ஆசாரக்கோவை நூலில் உள்ள வெண்பாக்கள் எத்தனை கேட்டிருக்காங்க? 100 வெண்பாக்களை பெற்றிருக்கும். அடுத்து 17 பாருங்க. பெருவாயில் முல்லையார் கூறும் நல்லொழுக்கங்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. பெருவாயில் முல்லையார் வந்து என்ன நூலை எழுதியிருக்காருன்னா ஆசாரக்கோவை. அதுல கூறக்கூடிய நல்ல ஒழுக்கங்களோட விதைகள் மொத்தம் 8 இருக்கு. இப்போ பிங்கிறது கரெக்டான விடை. அடுத்து 18 பாருங்க. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் முடியரசன். ஏங்கிறது கரெக்டான விடை. இவரோட இயற்பெயர் வந்து துரைராசு. இவர் தன்னோட இறப்பின் போது சடங்குகள் வேண்டாம் சொல்லியிருப்பாரு. இவர் வீரகாவியம், சித்திர காவியப்பாவை, வீரகாவியம் போன்ற நூல்களை எழுதியிருப்பாரு. இதே மாதிரி பாரதிதாசன் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் அழைக்கிறார். இவர் இயற்பெயர் பாத்தீங்கன்னாக்கா இவர் இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். பாரதியார் மீது கொண்ட கற்றின் காரணமாக, பாரதியார் மீது இருந்த பற்றினால என்ன பண்றாரு, பாரதிதாசன் மாத்திருப்பார். வாணிதாசன் தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த். இவர் இயற்பெயர் அரங்கசாமி. சுரதாவும் வந்து உவமைக் கவிஞர்ன்றோம். இவர் இயற்பெயர் ராசகோபாலன், உவமைக் கவிஞர். இவர் வந்து பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக சுப்புரத்தினதாசன், அதை சுருக்கி தான் வந்து என்ன பண்றாங்கனாக்கா சுரதான் இவர் அழைக்கிறாங்க.
அடுத்து 19வது கேள்வி பாருங்க. பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்று கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்று கூறும் நூல் வந்து, ஒரு நிமிஷம். அடுத்த கேள்வி பாருங்க 19. பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்று கூறும் நூல் வந்து பாத்தீங்கன்னாக்கா குறுந்தொகைங்கிறது கரெக்டான விடை. அதாவது பால்னாக்கா ஆட்டின் பாலை கொடுத்து என்ன பண்றாங்கனாக்கா தானியம் பெறக்கூடிய அந்த பண்டமாற்று தான் சொல்றதுதான் இந்த வரி. பாலோடு வந்து கூழோடுனாக்கா தானியம் தான் கூழோடுன்னு சொல்றாங்க. 20வது கேள்வி பாருங்க. கீழ் காண்பனவற்றுள் முடியரசின் நூல் அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. தேன் மழைங்கிறது தான் இவருடைய நூல் கிடையாது. மீதி 3 பூங்கொடி, வீரகாவியம், புதியதோர் விதி செய்வோம், இந்த மூணுமே வந்து முடியரசனோட நூல். இந்த புதியதோர் விதி செய்வோம் என்ற நூல் இருந்தான் நானிலம் படைத்தவன். இந்த பகுதி தான் நமக்கு பாடலா வந்திருக்கும். தேன் மழை யார் எழுதுனாக்கா உவமைக் கவிஞர் சுரதா தான் எழுதியிருப்பார். அடுத்து 21 பாருங்க. நாட்டுப்புற இயல் ஆய்வு என்ற நூலை தொகுத்தவர். நாட்டுப்புற பாடல்கள் தொகுத்த அந்த தொகுத்தவர் பேர் தான் கொடுத்துருக்காங்க. இப்ப நாட்டுப்புற இயல் என்று நாட்டுப்புற இயல் ஆய்வு, இந்த நாட்டுப்புற பாடல் தொகுத்தவர் யாருனாக்கா சு சக்திவேல். அதே மாதிரி கீவா ஜெகநாதன் என்ன பண்ணிருப்பானா தொழில் பாடல்கள் எல்லாம் சேர்த்து என்ன ஆனாக்கா மலையருவின்ற என்ற பெயர்ல வந்து கீவா ஜெகநாதன் தொகுத்திருப்பார். நான் வனமா மாலை என்றவர் என்ன பண்ணுவார், கட்ட பொம்மு பாடல் என்று நாட்டுப்புற பாடல்களை தொகுத்திருப்பார். இப்போ இன்னொருத்தர் வருவார், பஞ்சகும்மிகள். இவரு சே ராசு, பஞ்சகும்மி பாடல் சொல்லிட்டு சே ராசு வந்து தொகுத்திருப்பார். அடுத்த கேள்வி பாருங்க. ராதாகிருஷ்ணன் என்ற இயற்பெயரை கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ராதாகிருஷ்ணன் என்ற இயற்பெயர் கொண்டவர் தாராபாரதி. டிங்கிறது கரெக்டான விடை. இவரோட சிறப்பு பெயர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது இதுல இருக்கக்கூடிய சுராதா தெரியும் நமக்கு, ஓமை கவிஞர் ஏற்கனவே சொல்லிட்டேன். இவரோட இயற்பெயர் வந்து ராசகோபாலன். அதே மாதிரி மேல இருக்க வள்ளிக்கண்ணனும் ஜெயகாந்தன் சிறுகதை எழுத்தாளர். ஜெயகாந்தன் வந்து தமிழ்நாட்டின் மாப்பாசாங். அதே மாதிரி சிறுகதை முடிசூடா மன்னன் சொல்றாங்க. ஆனா என்ன பண்றாங்கன்னா நம்ம புக்கில் சிறுகதையின் மன்னன் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சிறுகதையின் மன்னன் வந்து புதுமை பித்தன் வந்து சில புக்ல இருக்கு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய 10th புக்ல சிறுகதையின் மன்னன் சொல்லிட்டு ஜெயகாந்தன் சொல்லியிருப்பாங்க. ஆனா இதுல வரும்போது முடிசூடா மன்னன்கிறது தான் கரெக்டான விடை. இப்ப புக்ல இருக்கிறதுனால சிறுகதையின் தந்தைன்னு கேட்டாக்கா ஜெயகாந்தன் தான் கரெக்டா வரும். புதுமை பித்தன் தான் ஆனா சிறுகதையின் மன்னன். அடுத்து 23 பாருங்க. தாராபாரதி எழுதாத நூல் ஒன்று கேட்டிருக்காங்க. புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நூல். சாரி அடுத்த கேள்வி பாருங்க. தாராபாரதி எழுதாத நூல் ஒன்று கேட்டிருக்காங்க. புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சம். இந்த மூணு நூலுமே தாராபாரதியோட அவர் எழுதிய நூல்கள் தான். இல்ல இல்லாத நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கடற்கரைங்க இதை வந்து அவர் எழுதாத நூல். இதை எழுதுனது வந்து ராபி சேது பிள்ளை. இவர் என்ன பண்ணியிருப்பார்னா வஉசி வரலாறு சம்பந்தமா என்ன பண்ணார், ஊரும் பேரும்ன்ற அவரோட படைப்புல இருந்து கடற்கரையிலன்ற பகுதி வந்து நம்ம பாடமா இருக்குது. அடுத்து ஐ எழுத்தின் இணை எழுத்து கேட்டிருக்காங்க. 24 பாருங்க. ஐ என்னும் எழுத்தின் இணை எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. பை, அதாவது இணை எழுத்துனாக்கா ஒலிக்கும் முயற்சி, ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இவற்றில் ஒற்றுமை இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் வந்து இணை எழுத்துக்கள். ஐ இதை உச்சரிக்கும் போது ஐ ஈங்கிறது இணை எழுத்தா வருது இல்லை, அந்த உச்சரிப்பு ஈங்கிறத கரெக்டானது. அதே மாதிரி உயிர் எழுத்துல நெடில் எழுத்தோட இனமா வந்து குறில் எழுத்து வரும். அதுல இல்லாதது ஐ ஒன்னு அவு, அவு இதோட ஓசை ஊ வருதான். ஊங்கிறது அவுக்கான இணை எழுத்து. இப்போ குறில் எழு, இப்போ ஆன்ற குறில் எழுத்துக்கு ஆங்கிறது இணை எழுத்தா வரும். அதே மாதிரி ஈன்ற இணை எழுத்துக்கு ஈ வரும். அதே மாதிரி ஊன்ற இணை எழுத்துக்கு ஊ வரும். ஏக்கு வந்து ஏ வரும். ஓக்கு வந்து ஓ. அவ்வளோதான். இதுதான். சரி, இது மாதிரி எழுதிட்டேன். இது இங்கே தான் நெடில் எழுத்து வரும், இங்கே வந்து குறில் எழுத்து வரும். இது வரக்கூடாது. அடுத்த கேள்வி பாருங்க. அடுத்து நேரடியான வினா தான் கேட்டிருக்காங்க. 25. இந்த மாதிரி நேரடியான வினான்னா அந்த பாடல் மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும், நம்ம யார் எழுதுன்னு ஞாபகம் வச்சுக்கணும். தம் உயிர் போல எவ்வுயிரும் தான் என்று தண்டருள் கூறு என்று பாடல் அடியின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தாயுமானவர் வந்து கரெக்டான விடை. இவர் வந்து 18ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். தாயுமானவர் திருச்சியில இருக்கக்கூடிய கடவுள்.
தாயுமானவர் அருளால் பிறந்ததால் இவர் பேர் தாயுமானவர் வச்சிருப்பாங்க. இவர் பெற்றோர் கேசவல்லி அம்மையார், கேடிலி அப்பருக்கு மகனாக பிறந்தார். இவர் மனைவி பேர் மட்டுவார் குழலி. இவர் திருமூலர் மரபில் வந்த மௌனகுரு என்பவரிடம் கல்வி பயின்றிருப்பார். இவருடைய நினைவில்ல வந்து லட்சுமிபுரம், ராமநாதபுரம் லட்சுமிபுரத்துல இருக்கு. அவ்வளவுதான். இதுல இருந்து கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நேரடியான கேள்விகளை நிறைய பார்த்திருப்போம். இலக்கணம் சம்பந்தமான கேள்விகள் குறைவாக தான் இருந்திருக்கும். இப்போ இந்த மாதிரியான மாடல்லையும் கொஸ்டின்ஸ் வர வாய்ப்புகள் இருக்கு. நன்றிங்க. Thank you.